வேகமாக முன்னேறி வரும் உலகில் அடிப்படை உள்கட்டமைப்பு வசதிகள் இல்லாததால் இந்தியா ஒரு காலத்தில் தடுமாறியது. பல வருடங்களாக அரசின் புறக்கணிப்பால் உலகளவில் தேக்கத்திற்கு வழிவகுத்தது. ஆனாலும் இந்தியா ஒருபோதும் எழுச்சிக்கான தருணத்தை தேடுவதை நிறுத்தவில்லை. அந்த தருணம் இரண்டாயிரத்து பதினான்கில் வந்தது. அப்போது நாட்டின் தலைமை இந்தியாவின் உண்மையான வலிமையையும் வரம்பற்ற ஆற்றலையும் அங்கீகரிக்கும் திறமையான கைகளில் ஒப்படைக்கப்பட்டது. இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டுக்குப் பிறகு பிரதமர் நரேந்திர மோடியின் தலைமையில் இந்தியாவின் உள்கட்டமைப்பில் மாற்றத்தை சந்தித்தது. சாலைகள், விரைவுச் சாலைகள், விமான நிலையங்கள், ரயில் நிலையங்கள் மற்றும் பாலங்களின் கட்டுமானம் மற்றும் விரிவாக்கம் முன்னெப்போதும் இல்லாத வேகத்தை பெற்றது. இப்போது ஸ்மார்ட் சிட்டிஸ் மற்றும் ஆத்ம நிர்பர் பாரத் போன்ற லட்சிய முயற்சிகளுக்கு இந்த பட்ஜெட்டால் புதிய ஊக்கம் கிடைத்துள்ளது. இது முன்னேற்றத்தை நோக்கிய இந்தியாவின் பயணத்தை மேலும் விரைவுபடுத்தியுள்ளது. இந்த பட்ஜெட்டின் மூலம் உள்கட்டமைப்பு மற்றும் உற்பத்தித் துறையில் வளர்ந்த இந்தியாவின் அடித்தளம் வலுப்படுத்தப்பட்டுள்ளது. உள்கட்டமைப்பு மேம்பாட்டை விரைவுபடுத்த மாநிலங்களுக்கு ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் வட்டியில்லா கடன் வழங்குவதும் இதில் அடங்கும். பொது மற்றும் தனியார் துறைகளுக்கு இடையேயான தடையற்ற ஒத்துழைப்புடன் நிலையான பொருளாதார வளர்ச்சியை உறுதி செய்வதன் மூலம் சுற்றுச்சூழல் அமைப்பு வலுப்படுத்தப்படுகிறது. நகர்ப்புற வாழ்வாதாரங்களை மேம்படுத்துவதிலும் சிறு குறு தொழில்களை விரிவுபடுத்துவதிலும் கவனம் செலுத்தப்படுகிறது. இது வலுவான மற்றும் தன்னம்பிக்கை கொண்ட இந்தியாவிற்கு வழிவகுக்கும். வளர்ச்சியை மேலும் வலுப்படுத்த மாநிலங்களுக்கு ஐம்பது ஆண்டுகளுக்கு வட்டியில்லா கடன்கள் வழங்கப்படும். மேக் இன் இந்தியா முயற்சியின் கீழ் பொம்மைத் துறையில் இந்தியாவை உலகளாவிய கேந்திரமாக அமைப்பதில் சிறப்பு கவனம் செலுத்தி உற்பத்திக்கான தேசிய செயல் திட்டம் தொடங்கப்படும். கூடுதலாக சிறந்த நீர் வழங்கல், சுகாதாரம் மற்றும் ஆக்கப்பூர்வமான நகர்ப்புற திட்டங்களை உறுதி செய்வதற்காக நகர மறுசீரமைப்பிற்காக ஒரு லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான நகர்ப்புற சவால் நிதி அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் உள்கட்டமைப்பு விரிவாக்கத்தை மேம்படுத்துவதற்காக அடுத்த மூன்று ஆண்டுகளுக்கு பொது மற்றும் தனியார் கூட்டு திட்டங்களை அமைச்சகங்கள் திட்டமிடும். கூடுதலாக பொருளாதார வளர்ச்சியை தூண்டுவதற்காக பத்து லட்சம் கோடி ரூபாய் திரட்டுவதை நோக்கமாகக் கொண்ட சொத்து பணமாக்குதல் திட்டத்தின் இரண்டாம் கட்டத்தை அரசு அறிமுகப்படுத்தியுள்ளது. இன்று இந்தியாவின் உள்கட்டமைப்பு முன்னெப்போதும் இல்லாத வேகத்தில் முன்னேறி வருகிறது. வளர்ச்சியடைந்த பாரதம் இரண்டாயிரத்து நாற்பத்தி ஏழு நோக்கி நாடு முன்னேறிச் செல்கிறது. முழுமையாக வளர்ந்த இந்தியா என்ற இலக்கை அடைவதில் இந்த தீர்க்கமான நகர்வுகள் செயல்படும்.